Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருங்கல் தமிழ்ச்சங்கத்தின் இலக்கிய விழா மற்றும் நூல் வெளியீடு விழா கருங்கல் பெத்லகேம் கல்வியியல் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மேதகு ஆயர் வின்சென்ட் மார் பவுலோஸ் அவர்களும், முனைவர் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களும், முனைவர் திரு சுப உதயகுமாரன் அவர்களும் கலந்து கொண்டது மிகவும் சிறப்பாக அமைந்தது. கல்வியியல் கல்லூரி மாணவிகளின் இலக்கிய பேச்சு கூட்டத்திற்கு மெருகூட்டுவதாக அமைந்தது. இளைஞர்கள் ஊழலற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று முனைவர் சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் பேருரை ஆற்றினார்கள். கருங்கல் தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் ராயப்பன் அறிமுக உரையாற்றினார். நான் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினேன். கவிஞர் பாலூர் தேவா வரவேற்புரையாற்றினார். செயலர் அஜித் சிஞ்சான் அறிக்கை படித்தார்.
பரப்பு செயலாளர் திரு எம் எஸ் தாஸ் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். தலைவர் உரைக்கு பிறகு கருங்கல் தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் கப்பியறை வ. ராயப்பன் அவர்கள் அறிமுக உரையாற்றினார்கள். அவ்வேளையிலே புரவலர் திட்டம், தமிழ் பயணம் செல்லுதல் சார்ந்து பேசப்பட்டது. திரு எம் எஸ் தாஸ் அவர்கள் முதன் முதலாக புரவலர் திட்டத்திற்கு என்று ரூபாய் 1000 கொடுத்து இத்திட்டத்தில் இணைந்தார். மேலும் 10 பேர் அந்த வேளையிலேயே இத்திட்டத்தில் சேர உறுதியளித்து பெயர் கொடுத்திருந்தார்கள். இலக்கிய உரை என்ற நிலையிலே வழக்குரைஞர் தேவதாஸ், புலவர் மு. சத்தியநேசன், தக்கலை திரு சந்திரன், குமரி மு. ராஜேந்திரன், தமிழாசிரியர் மூதறிஞர் செல்லத்துரை, திரு தோமஸ் ஆகியோர் உரையாற்றினர். தீர்மானங்கள்.
எம் பாரதி கற்சித்த மொழி.
இலக்கிய உரை பெத்லகேம் கல்வியியல் கல்லூரி மாணவி.
என் உடல் சாம்பலானாலும் சாம்பலோடு பூத்து கமழும் வீரம் முழங்கும் என் தமிழ் மொழி நம்முடைய தாய்மொழி. எனக்கு இங்கு பேசும்படியாக கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தமிழ் மொழியின் இலக்கிய வளம் என்பதாகும். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான தொன்மையான இலக்கிய வளங்கள் உள்ள மொழி நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழி. பல்லாயிரம் நபர்களின் வாழ்வியல் அனுபவங்களை ஓரிடத்தில் குவியலாக்கி அள்ளிக் கொடுப்பதே அழகு தமிழ் இலக்கியங்கள். நமது இலக்கியங்களும் நமது இலக்கணங்களும் தான் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றன. ஒரு குழந்தை பிறந்தது என்றால் அந்த குழந்தை இந்த நேரத்தில், இந்த நாளில், இந்த வருடத்தில் பிறந்திருக்கிறது என்பதை நாம் அனைவராலும் சொல்ல முடியும். ஆனால் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நம்முடைய தமிழ் மொழி இந்த நாளில், இந்த வருடத்தில் பிறந்திருக்கிறது என்பதை யாராலும் எவராலும் துல்லியமாக சொல்ல முடியாது.
ஆனால் ஒரு ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், நம்முடைய தமிழ் மொழியில் நமக்கு இதுவரையிலும் கிடைத்திருக்கக்கூடிய பழமையான மொழிகளில் ஒரு நூல் என்னவென்றால் அது தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்பது முதலில் நம்முடைய மக்கள் என்ன செய்தார்கள் என்றால், செய்கை வடிவில் தங்களுக்கு தோன்றியவற்றையெல்லாம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தினார்கள். பின்பு சற்று ஒலி எழுப்ப தொடங்கினார்கள். அந்த ஒலிகள் சொற்களாக ஆகுவதற்கே வெகு காலம் சென்றிருக்கும். அதன் பிறகு அந்த சொற்கள் ஒலியாகி, இந்த மொழிக்கு நாம் ஏன் எழுத்து வடிவம் கொடுக்க கூடாது என்ற சிந்தனை அவர்களுக்கு வருவதற்கே பல ஆண்டுகள் சென்றிருக்கும். அந்த சிந்தனை வந்த பிறகுதான் அவர்கள் ஒலி வடிவம் கொடுத்து எழுத்து வடிவம் கொடுத்து வாழ்வியலில் அந்த மொழியை ஈடுபடுத்தினார்கள். அதன் பிறகு பல்வேறு இலக்கியங்கள் தோன்றியிருக்கும். அந்த இலக்கியங்கள் தோன்றியதன் விளைவாக தான் பல இலக்கண மொழிகள் தோன்றியிருக்கும். எனவே தொல்காப்பியத்திற்கு முன்னதாகவே பல்வேறு இலக்கண நூல்கள் தோன்றியிருக்கிறது என்பதையும், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தமிழ் மொழி இருந்திருக்கிறது என்பதையும் நாம் நம்பியே ஆக வேண்டும். இதனை விளக்கும் வண்ணமாக ஒரு கவிஞர் அழகாக சொல்லுகிறார். 50 மொழிகள், இந்த 50 மொழிகளிலேயும் உயர்தனி செம்மொழி என்று நாம் சொல்லக்கூடிய மொழிகள் வெறும் 2 மொழிகள். ஒன்று சீன மொழி, மற்றொன்று நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழி. இந்த 7 மொழிகளுக்குள்ளும் இன்றைக்கும் பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் உயிர்ப்போடு இருக்கிறது. இங்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், சீன மக்கள் முற்காலத்தில் உள்ள சீன மனிதர்களுடன் பேசினால் அது அவர்களுக்கு புரியாது. ஆனால் வியப்பு என்னவென்றால், இப்பொழுது தமிழகத்திற்கு தொல்காப்பியர் வந்து நம்முடன் பேசினாலும் அவருக்கு புரியும், அவர் பேசுவது நமக்கு புரியும். ஏனென்றால் கிட்டத்தட்ட 2800 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ் மொழி இருக்கிறது. அதிலும் பேச்சு வழக்கில் தமிழ் மொழியில் எந்த மாற்றமும் இதுவரை இல்லை. எழுத்து மொழியிலும் உச்சரிப்பிலும் மட்டுமே சற்று.
அடுத்த இலக்கிய உரை.
இரண்டாவது அல்கெமிஸ்ட் என்னும் ஒரு புத்தகம். இதை தமிழில் ரசவாதி என மொழிபெயர்த்துள்ளார்கள். அல்கெமிஸ்ட் என்றால் எந்த உலோகத்தையும் தங்கமாய் மாற்றுபவர் என்பது பொருள். இதை எழுதியவர் பாலோ கொயலோ அவர்கள். இந்த புத்தகத்தை நான் படிக்க காரணம், எனது இளங்கலை முதலாம் ஆண்டில் முதல் நாள் வகுப்பில் எனது ஆசிரியர் இந்த புத்தகத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார். நானும் ஒரு ஆர்வ மிகுதியால் அந்த புத்தகத்தை வாங்கிவிட்டேன். நான் வாங்கிய முதல் புத்தகம் அதுவே. ஆர்வத்தின் உச்சிக்கே கொண்டு சென்று விட்டது அந்த புத்தகம்.
நாம் எல்லோருக்குமே சிறு வயதில் ஒரு கனவு இருந்திருக்கும். வளர வளர சில கஷ்டங்கள் வந்ததும் அதை மறந்து ஏதோ ஒரு வாழ்க்கையை இதுதான் விதி என்று வாழ பழகிவிடுவோம். ஒரு சிறுவன் எப்படி அவனது கனவை நோக்கி விடாமுயற்சியோடு பயணிக்கிறான், வந்த தடைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் தாண்டி இந்த பிரபஞ்சத்தின் உதவியோடு எப்படி வெற்றி பெறுகிறான் என்ற கதையே அல்கமிஸ்ட். இப்புத்தகத்தில் பாலோ கொயலோ அவர்கள் ஒரு ஆழமான கருத்தை சொல்லியிருப்பார். நீ ஏதாவது ஒன்றை விரும்பினால் அதற்காக கடுமையாக முயற்சித்தால் இந்த பிரபஞ்சமே உனக்கு உதவி செய்ய சதி செய்யும் என்று. அந்த உதவி ஒரு மனிதரால் வரலாம், இல்லை ஒரு சூழ்நிலையால் கூட வரலாம். சாண்டியாகோ என்னும் ஆடு மேய்க்கும் ஒரு சிறுவன் ஆடு மேய்த்துக் கொண்டே ஒரு பாழடைந்த தேவாலயத்தின் அருகே உள்ள மரத்தடியில் உறங்க எகிப்து பிரமிடின் கீழ் ஒரு புதையல் இருப்பதாக கனவு காண்கிறான். இந்த கனவு அவனுக்கு பலமுறை வந்ததால் ஒரு மூதாட்டியிடம் சென்று எகிப்து செல்ல திட்டமிடுகிறான். வழியில் ஒரு முதியவனை அவர் சந்திக்கிறார். அந்த முதியவர் அவனிடம் அவன் படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை கேட்கிறார். அவனும் கொடுக்கிறான். அவர் படித்து முடித்துவிட்டு அவனிடம் உன் கனவிற்கான பாதையை நான்
அடுத்து விடுதலை வேள்வியில் தியாகி விஸ்வநாததாசு மற்றும் குடும்பங்கள் கோயிலாக நூல் வெளியீடு. மேதகு ஆயர் வின்சென்ட் மார் பவுலோஸ் அவர்களை பற்றி ஓலக்கோடு ஜான் அவர்கள்.
ஏழை எளிய மக்களுக்கு நன்மை செய்வது ஒன்றையே கொள்கையாகவும் குறிக்கோளாகவும் கொண்டு அறப்பணியும் அருள்பணியும் ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மேதகு ஆயர் அவர்களே, வெற்றியோ தோல்வியோ மாலையோ மரியாதையோ ஒரு போர் வீரனை பாதிப்பதில்லை என்பது போல தான் ஏற்றுக்கொண்ட லட்சியத்திற்காக கருப்பு கொடியையும் சிவப்பு கம்பளத்தையும் சமமாக ஏற்று.
மேதகு ஆயர் வின்சென்ட் மார் பவுலோஸ் அவர்கள்.
இதுல எவ்வளவு தப்பு இருக்கு. அதாவது தமிழ் மொழியை போல ஒரு சிறந்த மொழி உலகத்தில் இல்லை. நான் 7 மொழி 5 மொழிகளிலே நான் எழுதுவது, பேசுவது, மறையுரை ஆற்றுவது இதெல்லாம் செய்ய முடியும். இன்னும் 6-7 மொழிகளில் படிப்புக்காக படித்திருக்கிறேன். தெரியும், ஹீப்ரு, கிரீக், அதே மாதிரி சான்ஸ்கிரிட் கொஞ்சம், ஹிந்தி கொஞ்சம் படிச்சிருக்கிறோம், அதே மாதிரி லாட்டின் கொஞ்சம் படிச்சிருக்கோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் மொழிகள் தெரியும். எத்தனை மொழிகள் இருந்தாலும் அரிய பெரிய கருத்துக்களை சிறு 2-3 எழுத்துக்களில் தமிழ் மொழியில் சொல்வது போல வேற எந்த மொழியிலையும் சொல்ல முடியாது.
என்னை இங்கே பேசிய பயிற்சி ஆசிரியர்களுடைய பேச்சு என்னை ஆச்சரியப்படுத்தியது. காரணம், இவர்கள் இப்படி பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் இவர்களுடைய தமிழ் பேச்சை கேட்கும்போது நீயை காணல பேசுறது, பிள்ளைகள் பேசுறது, இந்த இக்காலத்து பிள்ளைகள் நீயை காணல, உன்னை காண முடியலன்னு சொல்லுகிறதுக்கு நீயை காணல, அவ்வளவு தமிழ் பற்று. அவங்க இங்கிலீஷ்ல நல்லா பேசுவாங்க. இவங்க எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிச்சு வந்தவங்களா தான் இருக்கும். ஆனா அவங்க இவ்வளவு முயற்சி செய்து தமிழ் மொழியை இவ்வளவு பேசுவது பாராட்டுதலுக்குரியது. உண்மையிலேயே இங்கே பேசிய மாணவிகளை அல்லது பயிற்சி ஆசிரியர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். நல்ல அழகாக பேசினீர்கள், நிச்சயமாக பாராட்டுதலுக்குரியது. அவர்களை ஊக்குவிக்க
ஒரு இளைஞர் தான்
திரு. MS. Das அவர்கள்.
அப்போது சொன்னார்கள், உங்கள் கலையிலே ஒன்றை இந்த மேடையிலே இந்த பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீங்கள் செய்ய வேண்டும் என்று. அப்போது நான் சென்றேன். என்னுடைய எல்லோருக்கும் அப்பா அம்மாவை யாருக்கும் பிடிக்காமல் இருக்காது. இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அப்பா செல்வங்கள் இருக்கு. ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடிதொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, அன்னையை போலொரு தெய்வம் இல்லை, அவள் அடிதொழ மறப்பவர் மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, அன்னையை போலொரு தெய்வம் இல்லை. இன்பமும் துன்பமும் ஏற்றுக்கொண்டே இன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே நம்மை திறம்பட வைத்திடும் கருணை உள்ளம், நம்மை திறம்பட வைத்திடும் கருணை வெள்ளம், அன்னையை போலொரு தெய்வம் இல்லை, அவள் அடிதொழ மறப்பவர் மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, அன்னையை போலொரு தெய்வமில்லை.
பரிசு வழங்குதல் முனைவர் கப்பிர ராயப்பன் அவர்கள். இலக்கிய உரை பெத்லகேம் கல்வியியல் கல்லூரி மாணவி.
மட்டுமே உண்டு. பயிராலே நிலம் அறிமுகமாவது போலவும், பழத்தாலே மரம் அறிமுகமாவது போலவும், புகழாலே மனிதன் அறிமுகமாவது போலவும், மொழியினாலே ஒரு நாடு உலகிற்கு அறிமுகமாவது உண்மை. அவ்வாறு நாட்டை அறிமுகப்படுத்தும் மொழியோ மலர்ந்து மணம் வீசும் இலக்கியங்களாலேயே தன்னை அறிமுகம் செய்து கொள்கிறது.
அப்படிப்பட்ட இலக்கியங்கள் ஒரு நாட்டின் நயத்தகு நாகரிகத்தினையும் வியத்தகு செயல் சிந்தனைகளையும் முரசறைந்து முழங்குவனவாகும். தொன்மையை தொட வேண்டுமா? அகத்தியம் உண்டு எங்களிடம். இலக்கணத்தை இயம்ப வேண்டுமா? தொல்காப்பியம் உண்டு எங்களிடம். யாரையேனும் புகழ வேண்டுமா? புறநானூறு உண்டு எங்களிடம். யாரையாவது அறிய வேண்டுமா? அகநானூறு உண்டு எங்களிடம். காலில் அணியும் சிலம்பிற்கும் உண்டு சிலப்பதிகாரம். கழுத்தில் அணியும் மணிக்கும் உண்டு மணிமேகலை. காதில் அணியும் குண்டலமா? எடுத்துக் கொள்ளுங்கள் குண்டலகேசி. கையில் அணியும் வளையலா? வளைத்து படியுங்கள் வளையாபதி. இவ்வாறு தமிழரின் வாழ்வியல் நெறிகளுக்கு ஏற்ப ஏராளமான இலக்கியங்களை தன்னகத்தே கொண்டு வளமோடு செழிப்புற்று விளங்குவது தான் நம் தமிழ் மொழி. நாம் கவனித்தால் தெரியும், சொற்களில் இருக்கிறது சூட்சுமம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார் கணியன் பூங்குன்றனார். இந்த நாடு முழுவதும் நம்முடைய ஊரே, இங்குள்ள மக்கள் அனைவரும் நம்முடைய உறவினர்களே. இப்படி சொன்னான் தமிழன். இதுதான் நம் இலக்கியத்தின் சிறப்பு. உலக பொதுமறை என்று போற்றப்படும் திருக்குறள், தேவாரம், திருவாசகம் போன்ற சைவ நெறி இலக்கியங்கள், வைணவ நெறி சார்ந்த திவ்ய பிரபந்தம், கிறிஸ்தவ நெறி சார்ந்த தேம்பாவணி நற்சென்னி யாத்ரீகம், இஸ்லாமிய நெறி சார்ந்த சீரா புராணம் என்று அனைத்து சமய நெறிகளுக்கும் இலக்கியம் படைத்த பெருமை நம் தமிழுக்கு மட்டுமே உண்டு. போரிலே 1000 யானைகளை கொன்ற வீரனை புகழ்ந்து பாடுவது பரணி இலக்கியமாகும். ஆடவர் என்று பெயர் படைத்தோரெல்லாம் ஆண்மையுடையவராய் இருத்தல் வேண்டும் என்பது பண்டைய தமிழர் கருத்து. பிள்ளையை பெற்று வளர்த்தல் நற்றாயின் கடமை, சீலனாக்குதல் தந்தையின் கடமை. வாளெடுத்து வீசி வலியை
இன்னும் பல நிகழ்ச்சிகள் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.